அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இன்று பிறந்த நாள் காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இறைவனுடைய அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கட்டும். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இன்றைய நாளுடைய நிலைப்பாடை தான் சொல்ல போகிறேன். நீங்கள் கருத்து கொண்டு பயன்பெறுங்க. விஸ்வாசி புரட்டாசி 20, இன்று திங்கட்கிழமை, ஆங்கில வருடம் October 6, 2025. இன்று மேல் நோக்கினால் அதே போல் பௌர்ணமி, பௌர்ணமி கிரிவலம் கருத்தில் கொள்ளுங்கள். இந்த கிரிவலம் செல்றவங்க இன்று மாலை 3 மணியிலிருந்து அடுத்த நாள் காலை 9:30 மணி மட்டும் கிரிவலம் செல்லலாம். அற்புதமான டைம் அது, கருத்தில் கொள்ளுங்கள். ஏன்னா இன்று காலை 11:42 வரை சதுர்த்தி திதி தான் இருக்குது. பின்பு தான் பௌர்ணமி. அதனால் அதுக்கப்புறம் குளிகை வேறு வருது. அதனால் 3 மணிக்கு மேலே கிரிவலம் செல்கிறவங்க சென்று மறுநாள் காலை 9 மணி மட்டும் கிரிவலம் செல்லலாம். இது சரியாக பொருந்தக்கூடிய டைமாக இருக்கும். நட்சத்திரம் இன்று காலை 6:06 வரை புரட்டாதி, பின்பு உத்திராதி. திதி இன்று காலை 11:42 வரை சதுர்த்தி, பின்பு பௌர்ணமி. யோகம் வந்து மரண யோகம், சித்த யோகம். சந்திராச நட்சத்திரம் பூரம். ராசி பார்த்தீங்கன்னா சிம்மம். சந்திராசனை பொறுத்த மட்டும் ராசியை 50% பாதிக்கும், லக்கணத்தை 90% பாதிக்கும். அதனால் இந்த சிம்ம ராசி சிம்ம லக்கணம் இன்று மிகவும் கவனமாக இருக்கணும். வண்டி வாங்கி செல்லக்குள்ளே மிக கவனமாக செல்லணும். போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்து செல்லணும். எக்காரணத்தை கொண்டு வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் விழிப்புணர்வோடு இருந்து உங்களை தற்காத்துக் கொள்ளுங்க. நல்ல நேரம் காலை 6:15 7:15, மாலை 5 டு 6. கௌரி நல்ல காலை 9:15 10:15, மாலை 7:30லேருந்து 8:30. இந்த கௌரி நல்ல நேரத்தில் புதுமண தம்பதிக்கு சாந்தி முகூர்த்தம் அமைப்பது, குழந்தை பாக்கி இல்லாத பயன்படுத்துவது, எந்த ஒரு நல்ல காரியத்துக்கு இந்த கௌரி நேரத்தை பயன்படுத்தினா வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். திருமணம் ஆகாதவங்க இந்த கௌரி நல்ல நேரத்தையும் சுப வரையும் சேர்த்து பயன்படுத்தினால் வாழ்க்கையில் கண்டிப்பாக அவங்களால் வெற்றி பெற முடியும். இன்று திங்கட்கிழமை என்பதால் சந்திர பகவான் தான் முதல் வரையாக வருவார். ஓரநாத கதாநாயகன் அவர் தான். சந்திர ஓரை பார்த்தீங்கன்னா காலை 6 டு 7, மதியம் 1 டு 2, இரவு 8 டு 9. இதுக்கு அடுத்து வர சனி பகவான் வர அசுப வர 1 மணி நேரம். அதுக்கு அடுத்து 1 மணி நேரம் குரு வர, அதுக்கு 2 மணி நேரம் செவ்வாய் சூரிய வர அசுப வர, அதுக்கப்புறம் திருப்பி 3 மணி நேரம் சுப வரைகளையும் கற்றுக்கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. இந்த ராவு காலம் காலை 7:30 டு 9, யமகண்டம் காலை 10:30 டு 12, குளிகை மதியம் 1:30 டு 3, சூலம் வந்து கிழக்கு. கோயிலுக்கு சென்றால் கிழக்கு சைடு பார்த்து தான் கற்பூரம் விளக்கு.